Prabhu,
என்னம்மா?
பிரபு, ஐசக் சேனலுக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்களே, அதனால இன்னைக்கு நல்லா நம்ம செலிப்ரேட் பண்றோம். மார்க்கெட்டுக்கு போய் நல்ல ஒரு பெரிய கேக்கா வாங்கிட்டு வந்துருன்னா.
அட, ஐசக்கு ஒன் மில்லியன் வந்தாச்சா? சரிம்மா, நான் போயிட்டு நல்ல பெரிய கேக்காவே வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு ஐசக்கோட ஒன் மில்லியன் செலிப்ரேஷனை பயங்கரமா கொண்டாடிடணும்.
ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கதான் இங்கதான்.
ஆன்ட்டி, எங்க இருந்து வரீங்க?
தம்பி, நான் மார்க்கெட்ல இருந்து வரேன். எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனால ஸ்பெஷல் கேக் வாங்கி வந்திருக்கேன்.
என்னது ஸ்பெஷல் கேக்கா? காட்டுங்க ஆன்ட்டி, நான் இது வரைக்கும் ஸ்பெஷல் கேக்க பார்த்ததே கிடையாது.
அதுக்கு என்னப்பா, இந்த பாரு.
அட, இது ரொம்ப பெரிய கேக்கா இருக்க. அட, நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் பேசிக்கங்க, முதல்ல டாக்ஸியோட காசை கொடுங்க.
ஆ இந்தாங்க இந்தாங்க.
வர மேடம்.
ம்.
ஆன்ட்டி இங்க பாக்கல, நம்ம நைஸா இந்த கேக் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ஏ பிரபு, எங்க போற? நில்லு நில்லு, என் கேக் எடுத்துட்டு எங்க போற? எங்க?
அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
என்னாச்சு பிரபு, எதுக்கு இப்படி ஓடி வர?
அம்மா, ஆன்ட்டி என்னோட கேக்க பறிச்சுக்கிறதுக்கு வராங்கம்மா.
ஏமா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல? ஒரு சின்ன பையன் கிட்ட இருந்து கேக்க பறிக்கிறதுக்கு ஓடி வர.
ஐயோ இல்லக்கா, அது என்னோட பர்த்டே கேக்.
அட, இன்னைக்கு உன்னோட பர்த்டேவாமா? பிரபு, ஆண்டிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
Happy birthday aunty.
ஆ wish பண்றது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல என் கேக்க கொடு. அக்கா, நீங்களாவது உங்க பையனுக்கு சொல்லி புரிய வைங்களேன்.
ஆ பிரபு, ஆண்டி அந்த கேக்க திருப்பி கொடுத்துருப்பா.
ஆ சரிம்மா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேக்க சாப்பிட்டு பாத்துறேம்மா. அம்மா, கேக்கு ரொம்ப சூப்பரா இருக்குமா.
என்னது, கேக் ரொம்ப டேஸ்டா இருக்குதா? குடு குடு, நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்றேன்.
அம்மா, எனக்கு கேக் வேணுமா? எனக்கு தாங்க.
என்னப்பா, உனக்கு கேக் வேணுமா? இந்தப்பா சாப்பிடுப்பா.
ஐ, ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் இன்னும் நிறைய சாப்பிட போறேன்.
ஐயோ அக்கா நிறுத்துங்க, உங்க சின்ன பையன் எல்லா கேக்கையும் சாப்பிட போறான், முதல்ல நிறுத்துங்க அக்கா.
ஆ நிறுத்துறேன் இருமா. ஐசக்கு, சாப்பிட்டது போதும்பா, அந்த கேக்க அந்த ஆண்டி கிட்ட கொடுத்துருப்பா.
மோனிகாவை கூப்பிடலாம். ஹலோ மோனிகா, நான் உனக்காக கேக் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ சொல்லு பிரபு. ஆ அதோ உடனே வரேன்.
ஆ சரி.
பிரபு, நான் வந்துட்டேன்.
ஏ மோனிகா, நீங்க என்ன பண்ற?
அம்மா, பிரபு எனக்கு கேக் வாங்கிட்டு வந்திருக்கு, அதை நான் சாப்பிடறதுக்காக இங்க வந்திருக்கேன்.
சோம்பேறி பையலே, என் பர்த்டே கேக்க வாங்கி என் பொண்ணுக்கே கொடுக்குறியா? ம் ஆமா, நம்ம பெரிய ஆளு கேக் சாப்பிட வந்தாங்க. போ ஒழுங்கா வீட்டுக்கு.
மோனிகா ஒண்ணும் இங்க இருந்து போக மாட்டா, அவளை நான் தான் கூப்பிட்டேன். மோனிகா நீ வா, நம்ம கேக் சாப்பிடலாம்.
என்னது கேக் சாப்பிடுறியா? குடு என் கேக்க.
என்னம்மா இது, என் பையனை அழ வச்சுட்ட? ஒழுங்கா என் பையனை அழுக நிறுத்துமா.
ஆ கத்தாதீங்க கத்தாதீங்க, அழைய நிறுத்துறேன். இந்தாப்பா கேக்கு, எல்லாத்தையும் நீயே சாப்பிடு.
அக்கா, கேக் எல்லாம் கொடுத்துட்டேன். ஆமா, ஒன் மில்லியன் செலிப்ரேஷன் எப்ப பண்றீங்க?
ஆன்ட்டி, ஐசக்கோட one million celebration video Isaac the mass சேனல்ல வரும், பாருங்க.
இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.